இல்லை, இன்னும் கொஞ்சம் கயிறு இருக்குது. கூடு விட்டு கூடு பாயும் அகத்தியர். அகத்தியர் அப்படியே உள்வாங்கி அவர் உடம்புக்குள்ளே ஏற்றுக்கிறார்.
அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கலந்தவால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல திறந்தறியா சிந்தனையுள் தேனூர் நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் இரங்கள் ஓர் ஐந்துரையாய் ஏற்ற மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திர மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் மருங்கைற்றார் கட்டி புறந்தோல் பொறுத்தெங்கும் புழு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயுக்குள்ளே மலங்க புலனைந்தும் வஞ்சனைகள் செய்ய இலங்கை மலர்ந்தார் பராவணத்தை மலர்ந்த அன்பாய் கலந்தார் நல்கி இழந்தன் மேல் வந்தருளின் என் கடல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியில்.
பக்தியில் மூழ்கிவிட்ட வேலுவை பாருங்க. வரும்போது எப்படி வந்தார், அகத்தியர் பார்த்தோன்னே பக்தியில் மூழ்கிட்டார். அவர் வர்ற வர உட்காந்துக்கிட்டே இருக்காரு, அப்படியே தான் உட்காந்துட்டு இருக்காரு. பக்தி பரவசம்.
சிவாய ஓம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
இரண்டு இங்க இருக்கட்டும், கருப்பு சாமிக்கும் விநாயகருக்கும் கொஞ்சம் வைங்க.
இல்லை இல்லை, அது சுத்தி இல்லை சார், இறங்குறேன் போங்க. கேமரா பார்த்துட்டு போறீங்க.
சார் வராரு.
இருங்க, வேலு போயிட்டு. வேலு சார் ஒரு ஆய் சொல்லுங்க பார்ப்போம்.
மழை வந்துடும், ஓவரா கத்தாத. ஒன்றும் தெரியல நீ இவர தெரியுதா? அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியல.
எங்கள் தலைவர் இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. தலைவர் திமிங்கலம். அகத்தியருக்கே டஃப் கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான்.
இவர் ஒரு ஆள் தான்.
ஆமாம்,
அகத்தியருக்கே அருள் கொடுத்தவர்.
அகத்தியரே பயமுறுத்துன மாதிரி பின்னாடி உட்காந்து தவம் பண்ணாருன்னா பார்த்துங்க.
பின்னாடி அப்படியே நடுங்க வைத்தார். அகத்தியர் வந்து இவரை தான் நடுங்க வைத்தார்.
இறங்க ஆரம்பிச்சு விட்டார். பார்த்தீங்கன்னா போலீஸ் ட்ரைனிங் அப்புறம் இந்த ட்ரைனிங்லாம் இப்போ தான் எடுக்கிறாரு. கயிறு பிடிச்சி ஏறுறது, கயிறு பிடிச்சி இறங்குறது.
சூழ தண்ணி பூந்துச்சுடா.